சரீர கருவிழியவே உன்னால தொடக்கூடாதுன்னு சொல்லி இமைகளை நான் பாதுகாப்பா வச்சிருப்பேன் அப்படின்னா, உன்னை தொடர்றதுக்கு நான் எப்படி விடுவேன்? உன்னை தொடர்றதுக்கு நான் எப்படி விடுவேன்? உன் குடும்பத்தை தொடர்றதுக்கு நான் எப்படி விடுவேன்? உன் பிள்ளையை தொடர்றதுக்கு நான் எப்படி விடுவேன்? உன் எதிர்காலத்தை பொழைச்சு போடுறதுக்கு நான் எப்படி விடுவேன்? எத்தனை பேர் இத உங்க உள்ளத்துல கர்த்தர் பேசிட்டு இருக்கிறேன்? கர்த்தரை தெய்வமாக கொண்டவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள். உங்க சரீரம் சோர்வாகாது. உங்க சரீரம் சோர்வாகாது. நீங்க கர்த்தரோட இருந்தீங்கன்னா உங்க சரீரம் பழசு ஆகாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை தேவை? உங்க சரீரம் பழசாகாது. பழசாகுதுன்னு என்ன அர்த்தம்? வயசானதுனால எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, ஏதோ ஒரு ப்ராப்ளம் என் சரீரத்துல வந்துருச்சு, கண்ணுல பிரச்சனை வந்துருச்சு. ஆண்டவர் சொல்றாரு, நீ தேவனோட இருப்பாயானால் எதுவும் பழசு ஆகாது, எதுவும் பழசு ஆகாது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய மகிமை இந்த இடத்துல நிரம்பி இருக்கிறத நான் பார்க்கிறேன். உங்க கண்களை திறந்து பாருங்க. உங்க ஆவியை கர்த்தர் களிகூர வைக்க போகிறார். உங்க ஆவியில தேவன் பேச போகிறார். உங்க இருதயத்துல தேவன் பேச போகிறார். ஒரு மகிமையை கர்த்தர் இந்த இடத்துல வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் ஒரு நிமிஷம் எழும்பி நிற்போம்.